பிதாவாகிய தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்து செய்திகளை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மார்கழி மாதத்திலும் தேவன் கொடுக்கிற ஒரு கிறிஸ்துவின் நற்செய்தி என்னன்னு சொன்னால், பிதாவின் திட்டம் இயேசுவின் பிறப்பால் நிறைவேறிற்று. டிசம்பர், இந்த டிசம்பர்லும் தேவன் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனம், Plans of God was fulfilled by birth of Jesus Christ. எப்படி பிதா இயேசுவுக்கூடாக இந்த உலகத்தை முழுவதும், இந்த உலக மக்கள் முழுவதையும் ரட்சிப்பதற்கு ஒரு திட்டத்தை வைத்தார் என்று சொல்லி நாங்கள் இப்போது பார்க்க போகின்றோம். இந்த ரட்சிப்பு என்கின்ற ஒரு பெரிய காரியத்தை பிதா செய்து முடித்தார். ஆகவேதான் யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்கிறது, பிதா தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். தம்முடைய ஒரே பேரான பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி ஒரு பெரிய ரட்சிப்பின் திட்டத்தை இயேசுவின் பிறப்பு கூடாக ஆண்டவர் செய்து முடித்தார். முதலாவது குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், பாவம் என்ற நுகத்தடிமை தனத்திலே இருந்த நம்மை விடுதலாக்கி, பாவிகளாய் இருந்த நம்மை விடுதலையாக்கி நீதிமான்களாய் மாற்றி இருக்கிறார் இயேசுவின் பிறப்பின் மூலம். இரண்டாவதாய் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், சாத்தானின் பிடியிலிருந்தும் மரணத்தின் பிடியிலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுவித்து இயேசுவின் பிறப்பு கூடாக ஒரு நித்திய ஜீவனை ஆண்டவர் தந்திருக்கிறார். மூன்றாவது குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால், பெருமையிலும் கீழ்ப்படியாமையிலும் வாழ்ந்த நம்மை ஆண்டவர் இயேசுவு கூடாக நாங்கள் கீழ்ப்படியத்தக்கதாயும் தாழ்மை உள்ளவர்களாயும் இருக்கத்தக்கதாய் தேவன் நம்மை மாற்றி இருக்கிறார். நான்காவது குறிப்பாக நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், சாம்பலுக்கு பதிலாக ஆண்டவர் நமக்கு சிங்காரத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு சாபமான வாழ்க்கையிலிருந்தும் தரித்திரமான வாழ்க்கையிலிருந்தும் நாங்கள் விடுபட்டு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ்வதற்காக இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார். ஐந்தாவது பார்த்தோம் என்று சொன்னால், ஆவிக்குரிய ரீதியாக நாங்கள் மறுபடியும் பிறக்கிற அனுபவத்துக்கூடாக நாங்கள் சென்று பரலோகத்தினுடைய ராஜ்யங்களை புரிந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவர் ஆவிக்குரிய மனக்கண்களை நமக்கு திறந்து இயேசுவோடு நடப்பதற்கு தேவன் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறார்.
ஆறாவது குறிப்பாக நாங்கள் பார்ப்போம் சொன்னால், பரலோகத்திலே ஒரு நித்தியமான வாழ்க்கை கொடுக்க இயேசு நமக்காக பிறந்து மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். முதலாவது குறிப்பாக நாங்கள் பார்ப்போம் சொன்னால், எப்படி இந்த பாவம் என்ற நுகத்தடியிலிருந்து ஆண்டவர் விடுவித்தார் சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்து விட்டு ஆண்டவர் சொன்னார், நன்மை ரெண்டு விதமான கனிகள் அங்கே இருந்தது. அதை பார்த்தா நன்மை தீமை அறியத்தக்க இந்த கனியை நீங்கள் புசிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்றார். ஆனால் சர்ப்பத்தின் வடிவிலே சாத்தான் வந்து ஏவாளை வஞ்சித்து அந்த கனியை புசிக்க கொடுப்பதை பார்க்கிறோம். அவ அந்த கனியை புசித்தது மட்டுமல்ல, அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஆதாமும் அதை சாப்பிடுறார். ஆதாமும் ஏவாளும் சாப்பிட்டது நிமித்தமாய் முதற் பாவம் கீழ்ப்படியாமையின் நிமித்தமாய் முதலாவது பாவம் இந்த உலகத்துக்குள்ளே பிரவேசிக்கிறது. பிரவேசித்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னால், சாத்தான் அப்படி செய்ததால அந்த சாத்தான் திட்டத்தை அழிப்பது மட்டுமல்ல, பாவத்திலிருந்து மீட்டுக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே காரியத்துக்காக தேவன் அந்த இடத்திலே ஒரு வசனத்தை சாத்தானை பார்த்து சொல்கிறார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றார், உனக்கும் ஸ்திரிக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிக்காலை நசுக்குவாய் என்று சொல்லி சொன்னார். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்ய போறார்? ஆண்டவற்ற காலின் கீழே சாத்தான் மிதிபட போகிறான். சாத்தானுடைய ராஜ்யங்கள் ஆண்டவர் கொண்டு போய் என்ன செய்ய போறார்? நரகத்திலே தள்ள போகிறார். ஏன்? அவன் செய்த மிக பெரிதான ஒரு தவறு இந்த மனுக்குலத்தை பாவத்துக்குள்ள தள்ளினது மட்டுமல்ல, மனுக்குலத்தை அழிப்பதற்கு அவன் முயற்சி செய்ததினாலே இப்படியான ஒரு திட்டத்தை வகுத்து ஆண்டவர் பிதாவாகி தேவன் வகுத்து என்ன செய்கிறார்? அந்த பொல்லாத பிசாசின் பிடியிலிருந்தும் மரணத்தின் பிடியிலிருந்தும் நம்மை தப்பு வைப்பதற்காக ஒரு பெரிய திட்டத்தை ஆண்டவர் அந்த நேரமே உண்டு பண்ணுகிறார் என்று சொல்லி தேவனுடைய வசனம் சொல்கிறது. ஆகவேதான் மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்வது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள். அவள் சொன்னால் அன்னை மேரியை சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனென்று சொன்னார் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பான்னு சொல்றார். அப்ப என் அருமை ஜனங்களே, பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களை தேவன் மீட்டெடுத்து அவருடைய இரத்தத்தினாலே கழுவி எங்களை புதிய சிருஷ்டியாக மாற்றி அவருடைய பிள்ளைகளாய் மாற்றி அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே வருவதற்காக பிதாவாகி தேவன் இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். எப்படி அவர் உண்டானார் தெரியுமா? தேவகுமாரன் வசனம் சொல்கிறது, லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே தேவதூதன் மரிய மரியாளுக்கு பிரதி உத்தரமாக சொன்ன காரியம் என்று சொன்னால், பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உனக்கு பிறக்கும் குழந்தை பரிசுத்தம் உள்ளது எனப்படும், அவர் தேவனுடைய குமாரன். ஏன் பரிசுத்தமே அவர் பெறணும்? ஏன்னு சொன்னால் பரிசுத்தமாய் வந்து அவர் தன்னைத்தானே தியாக பலியாக ஒப்புக் கொடுக்கிறார். ஏன் ஒரு பரிசுத்த ரத்தம் சிந்திப்படுவதற்கு ஊடாகத்தான் எங்களுக்கு மீட்பு வரும். அந்த மீட்பு இயேசு கிறிஸ்துவுக்கு ஊடாக மட்டுமே கிடைக்கும் என்பதற்காக அவர் பரிசுத்தமாய் இந்த உலகத்திலே அவதரித்து பரிசுத்தம் உள்ள பிள்ளையாக அவர் பிறப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்த வசனம் இதை நாங்கள் பார்த்தோம் சொன்னால், அவர் பரிசுத்தமாய் பிறந்தது மட்டுமல்ல, தம்மை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். ஏன் தெரியுமா? வசனம் சொல்கிறது எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களிலே, ஆதலால் பிள்ளைகள் மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் வந்தார். என்ன அருமையானவர்களே, அவர் எங்களை போல வந்த, அவர் பரலோகத்தில் இருக்க தேவன் இயேசு கிறிஸ்து ஏன் வந்த? எங்களை மீட்டுக் கொள்வதற்காண்டி, பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காண்டி. வசனம் சொல்கிறது, அவர் ஏன் வந்தாராம் அப்படி? மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலையாக்கும்படிக்கும் அப்படி வந்தாராம். ஏன் இந்த மரணத்திலிருந்து விடுதலையாக்கி, இந்த சாத்தாண்ட பிடியிலிருந்து விடுதலையாக்குறதுக்காண்டி இயேசு பிறந்து மரிக்க வேண்டிய அவசியம் இருந்தது. என்று சொன்னால் அவருடைய ரத்தத்துக்கூடாக மட்டுமே அந்த மீட்பு நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கிறது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஏழு தொடக்கம் பதினொன்று வசனங்களில் சொல்லப்படுகிறது, பிதாவுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலாய் அவர் வந்தாராம். ஏன்? உங்களுக்காகவும் எனக்காகவும் அந்த வானத்தை விட்டு வந்து இறங்கினார். பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று சொல்லி நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும், முழங்கால்கள் யாவும் முடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, அப்படியான தேவன், அவர் தேவன், தேவனுடைய குமாரன், ஆனால் அவர் தேவன், அவர் கர்த்தர் என்று சொல்லி நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணப்படும். அதற்காக இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் வானத்தின் கீழெங்கும் கொடுக்கப்படவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இயேசு என்கின்ற நாமத்திலே அந்த ரட்சிப்பு. ஆகவேதான் இந்த கிறிஸ்துமஸை நாங்கள் கொண்டாடுகிறோம்.
அடுத்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா, இந்த இந்த தரித்திரத்திலிருந்து, இந்த உபத்திரத்திலிருந்து, இந்த பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பதற்கு தேவன் என்ன செய்கிறாராம்? ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அவர் சொல்லப்படுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவர்களுடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாய் மாறுகிறீர்கள். ஆண்டவர் சிலுவையில தரித்திரத்தை ஒப்பு கொடுத்தார். ஏன் தெரியுமா? உங்களையும் என்னையும் ஐஸ்வர்யந்தரா வைக்கிறதுக்கு, ஆவிக்குரிய நிலைமையிலும் பொருளாதார நிலைமையிலும். அப்படிப்பட்ட தேவன் தன்னை தியாக பலியாக கொடுத்தார் என்பார்கள். அதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே பிறந்து வந்தார். அடுத்து நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், பாருங்கோ, இன்னொரு காரியத்தை ஆண்டவர் சொல்ற, நாங்கள் பார்த்த அந்த குறிப்பில பார்த்தோம் என்று சொன்னால், மறுபடியும் நம்மை பிறக்க வைக்கிறார். எப்படி? நீங்க ஒரு இடத்துல சொல்றார், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்திலே நுழைய மாட்டான். அப்ப இயேசு வந்ததே அதற்காகத்தான். அவர் என்ன சொல்றார்? நானே ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுன்னு சொல்றார். என்ன விசுவாசிகளுக்கு அவருடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நீரூற்று புறப்பட்டு வரும் சொல்றார். இப்ப ஜலம் என்று சொல்றது தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுப்பது மட்டுமல்ல, இந்த ஊற்று ஜீவ ஊற்று உங்களுடைய உள்ளத்திலிருந்து பொங்கி வரும். அடுத்தது ஆவியினாலே பிறப்பது. அவர் கொடுக்கிற ஆவி. அவர் மரித்து பிதாவினிடத்திலே போகும்போது சொன்னார், நான் போகிறது நலமாயிருக்கும் என்று சொன்னால், நான் போவேனே ஆகில் பரிசுத்த ஆவியை உங்களிடத்திலே அனுப்புவேன் என்று சொல்லி. அவர் பிறந்ததே, பிறந்து மரித்து உயிர் தெழுந்து திரும்ப பிதாவிடத்திலே போனதே பரிசுத்த ஆவியை அனுப்புவதற்காக. அந்த ஆவியை எங்களுக்குள்ளே அனுப்பி இப்போது நம்முடைய இருதயத்தின் மனக்கண்களை திறந்து பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியங்களையும் எதிர்கால காரியங்களையும் நிகழ்காரியங்களையும் ஆண்டவர் நமக்கு தரிசனத்தினூடாகவும் சொப்பனங்களுக்கூடாகவும் தேவன் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். ஆகவே அவர் பிறந்து வந்தது எங்களை மறுபடியும் பிறக்க வைத்து அந்த பரலோகத்தினுடைய காரியங்களை புரிந்து கொள்வதற்காக. இன்னொரு காரியத்தை ஆண்டவர் சொல்றார், என்ன தெரியுமா? இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறும்படிக்கு, அவருக்கு ஒப்பாக மாறும்படிக்கு ஒரு புதிய காரியத்தை அவர் செய்கிறார். என்ன தெரியுமா? எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு தொடக்கம் இருபத்தி நாலு வசனம் சொல்வது, அந்தப்படியே முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்குகிற இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். இயேசு பிறந்தது என்னது தெரியுமா? தன்னை போல தன்னை போல மாற்றுவதற்கு எங்களுக்கு அவர் பரிசுத்தராக, நீங்கள் உங்கள் எல்லா நடக்கையிலும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொன்ன தெய்வம் ஒரு புதிய மனிதனை, ஒரு புதிய சிருஷ்டியை தேவன் நமக்குள்ளாக சிருஷ்டிக்கிறார் அருமையானவர்களே. ஆகவே இது மற்றொரு மிக மிக பெரிதான ஒரு காரியத்தை இயேசுவின் பிறப்பு கூட நாங்கள் கண்டு கொண்டிருக்கோம். கடைசியாக ஒரு காரியத்தை முடித்து நான் உங்களுக்காக செபிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் அடுத்து பிறந்தது என்ன தெரியுமா? எங்களுக்கு நித்திய ஜீவனையும் நித்திய வாழ்க்கையும் கொடுப்பதற்காக. யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதா. ஏன் சொல்றா தெரியுமா? என்னிடத்திலே விசுவாசமாயிருங்கள், தேவனிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். எப்படி நாங்க இந்த பூமியில வாழ்றதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒரு வீட்டுக்குள்ள வாழ்றோம் இல்லையா? அந்த மாதிரி தான் பரலோகத்துல எங்களுக்கு ஒரு இடத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். நாங்கள் மரித்த பிறகு எங்கள் நாங்கள் இந்த மேனியோடு அல்ல, வானத்திற்குரிய ஒரு மேனியோடு அவரோடு கூட இருக்க போகிறோம் நித்திய காலமாக. அவர்தான் அந்த ஜீவ விருட்சம். அவரோடு கூட நாங்கள் அங்கே இருக்க போகிறோம். உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் இருந்த இடத்திலே நீங்களும் இருக்கும்படிக்கு நான் மறுபடியும் வந்து உங்களை சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்றார். என்ன அருமையானவர்களே, இப்படிப்பட்ட தெய்வத்தை நாங்கள் கொண்டாடுகிறது தான் கிறிஸ்துமஸ். ஆகவேதான் இயேசு ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்வது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். கர்த்தத்துவம் என்றால் கவர்மெண்ட் வாஸ் அப்பான் ஹிம். அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தெய்வம், நித்திய பிதா, சமாதானத்தின் பிரபு. இந்த ஆலோசனையை தந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சமாதானத்தை தந்து இந்த கிறிஸ்துமஸை நல்லபடியா நீங்க செலிப்ரேட் பண்ண கடவுள் உங்களுக்கு இந்த மாசத்திலே கிருபை செய்வார். ஆமென். நான் உங்களுக்கு இப்போது ஜெபித்து இந்த செய்தியை முடிக்க விரும்புகிறேன். எங்கள் அருமை இரட்சகரே இயேசுவே, பிதாவே, உம்முடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்து அவருடைய பிறப்பு கூடாக ஆண்டவனே எங்கள் எல்லாரையும் ரட்சித்து உலக ரட்சகராய் அவரை இங்கே அனுப்பி ஆண்டவனே எங்களுடைய சாபங்கள், பாவங்கள், நோய்கள், பிணிகள் எல்லாவற்றை நீக்கி சந்தோஷமா இந்த கிறிஸ்துமஸை கொண்டாட ஒவ்வொருவரும் கொண்டாடி ஆசீர்வாதமாய் இருக்கத்தக்கதாய் இன்றைய மாதத்தில் இருந்து ஆண்டவனே ஒரு ஆசீர்வாதத்தை அருளுகிறேன். நீங்க அப்படியே செய்யப்படுற பெரிதான கிருபைக்காக நன்றி இயேசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் உயிருள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.